ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கிரேப் ஜூஸ் எப்படி போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பன்னீர் திராட்சை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுக்கணும். இதில் நிறைய மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. அதனால் தண்ணி நல்லா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், சால்ட்டு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டு கழுவுங்க. இப்போ பாருங்கள், நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த பன்னீர் திராட்சையை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த திராட்சையில் அதிகப்படியான விட்டமின் சத்துக்கள் நம்மளுக்கு இருக்குது. B1, B2, B3, B6, B12ன்னு இரும்பு சத்து, பாஸ்பரஸ் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஜூஸை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிக்சி ஜாரில் திராட்சை, சர்க்கரை வந்து தேவையான அளவு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான கிரேப் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஒரு கிளாஸ்க்கு மாற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you, bye.